தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கம் சார்பில் அகவிலைப்படி அறிவிக்கக் கோரி மதுரை மாவட்டத்தில் பல்வேறு அரசு அலுவலகங்களில் ஆர்ப்பாட்டம். தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்க செயற்குழு முடிவின்படி அரசு ஊழியர்களுக்கு கடந்த ஜூலை 1ஆம் தேதி முதல் நிலுவையில் உள்ள 3% அகவிலைப்படியை தீபாவளி பண்டிகைக்கு முன்னதாக தமிழக அரசு அறிவிக்க வேண்டுமென வலியுறுத்தி மதுரை மாவட்ட தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்க வட்டக்கிளைகள் சார்பில் மாவட்டத்தில் பல்வேறு அரசு அலுவலகங்களில் ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற்றன. அதன்படி சங்கத்தின் கிழக்கு வட்டக்கிளை சார்பில் மதுரை மருத்துவக் கல்லூரி வளாகத்திலும், மேற்கு வட்டக்கிளை சார்பில் தல்லாகுளம் பொதுப்பணித்துறை அலுவலக வளாகத்திலும், வடக்கு வட்டக்கிளை சார்பில் புதூர் அரசு தொழிற்பயிற்சி நிலையம் முன்பும், தெற்கு வட்டக்கிளை சார்பில் வில்லாபுரம் நெடுஞ்சாலைத்துறை அலுவலக வளாகத்திலும், திருமங்கலம் வட்டக்கிளை சார்பில் திருமங்கலம் தாலுகா அலுவலக வளாகத்திலும், பேரையூர் வட்டக்கிளை சார்பில் பேரையூர் தாலுகா அலுவலக வளாகத்திலும், உசிலம்பட்டி வட்டக்கிளை சார்பில் உசிலம்பட்டி வருவாய் கோட்டாட்சியர் அலுவலக வளாகத்திலும், வாடிப்பட்டி வட்டக்கிளை சார்பில் வாடிப்பட்டி தாலுகா அலுவலக வளாகத்திலும் ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற்றன. இந்த ஆர்ப்பாட்டங்களில் தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்க மாநில செயலாளர் நீதிராஜா, மாவட்ட தலைவர் தமிழ், மாவட்ட செயலாளர் சந்திரபோஸ், மாவட்ட பொருளாளர் பரமசிவன், மாவட்ட துணைத் தலைவர்கள் சந்திரபாண்டி, மனோகரன், மகேந்திரன், மாவட்ட இணைச் செயலாளர்கள் பாண்டிச்செல்வி, பெரியகருப்பன், ராம்குமார், வட்டக்கிளை நிர்வாகிகள் ரம்யா, செந்தில் பாண்டியன், ஆனந்தவள்ளி, சிவகுரும்பன், நாகராஜ், நடராஜன், ராஜா, முத்துலட்சுமி, பிரேமலதா, பிரதீப், சகாயசாந்தி, மகுடீஸ்வரன், மருதுபாண்டியன், ஜெயபால், திருச்செந்தில், ராஜா, சூசைநாதன், பாஸ்கரன், ஸ்டாலின், ஆசை, இந்திராணி, அனிதா உட்பட மாநில, மாவட்ட, வட்டக்கிளை நிர்வாகிகள், தோழமைச்சங்க, துறைச்சங்க நிர்வாகிகள், முன்னணி ஊழியர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
வெல்லட்டும் சிறக்கட்டும், வெல்லட்டும் சிறக்கட்டும். அறிவித்தீடு, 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 அறிவித்தீடு. அகவிலைப்படியை அறிவித்தீடு, அகவிலைப்படியை அறிவித்தீடு. தமிழக அரசே அறிவித்தீடு, தமிழக அரசே அறிவித்தீடு. ஸ்டாலின் அரசே அறிவித்தீடு, ஸ்டாலின் அரசே அறிவித்தீடு. ஒன்றுபடுவோம், போராடுவோம், போராடுவோம்.
உள்ளூர் செய்திகள் முதல் உலகச் செய்திகள் வரை தெரிந்து கொள்ள மதுரை முரசு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.